சரி தம்பிக்குட்டி, தம்பிக்குட்டி, அச்சா குட்டி, பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, என்னன்னு கூப்பிடுறது நான் வேற? கஜா, கஜானனன்.
கஜானனன்.
வாவ், அருமையான பேர். அப்ப பலசாலியா நீங்க கஜானனன்? அழுதா நானும் அழுவேனா?
இங்கே வேற இங்கே 10.
வாவ், அப்ப கஜானனுக்கு முதல்ல இனிய முதலாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அஜான்
இது தான் பதில் சொல்றீங்களா எல்லாத்துக்கும்?
கம்ப அச்சா
அழகா இருக்கீங்க நீங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. வாவ், அழுதா இவ்வளவு வடிவா இருக்கீங்க, அப்ப சிரிச்சா இவ்வளவு வடிவா இருப்பீங்க. ஒரு சிரிச்சு காட்டுங்க மாமாக்கு. எதுக்கிட்ட அழுகுறாய்? நீ படிப்பீங்களா? மேல போமா, நான் மேல ஏறுவோமா?
கம்ப
சரி, அப்ப கஜானனுக்கு, கஜானன், கஜானக்குட்டி, கஜானன், கஜானன் பாக்குறான் பாரு. ஏதோ நிறைய பாடுதா போல இருந்த. ஐயோ கடவுளே. சரி, அப்ப கஜானனுக்கு முதல்ல TND surprise சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரியா, அப்பா அம்மா தான் கதைக்க போறீங்க, வேற வழி இல்லை. அப்படித்தானே? அப்படித்தானே? என்னப்பா நீங்களும் கதைக்கிறீங்க? இது நீங்க தான் எனக்கு ஆன்சர் பண்ண வேணும், பிள்ளை ஆன்சர் பண்ணாது. அவன் அழுதான் ரிப்ளை பண்றான், பரவாயில்ல. சரி, முதல்ல மிக்கி ஏதாவது ஒன்றை கொடுங்க, ஏதாவது ஒன்றை கொடுங்க. தம்பிடி வேணுமோ? Very good. Open பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
இங்கே இங்கே தம்பி தம்பி இங்கே
தண்ணியும் வேணாம். சரி, வெளியே எடுத்து காட்டுங்க, காட்டுங்க உங்களுக்கு வாய். சரி, ஓகே, ஒரு அழகான உடுப்பு வந்திருக்கு. இது அவுட்டர் ஷூட்டுக்காமா?
இங்கே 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 இங்கே
ஐயோ கடவுளே, உடம்பு சரியில்லை. ஓகே மிக்கி, அதை போடுங்க, சுவிட்ச் போட்டு விடுங்க.
இங்கே வேற இங்கே இங்கே தம்பா
விடுங்க, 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 விடுங்க.
தம்பா இங்கே இந்த கஜானனே கீழே இறங்கி.
நானும் அங்கே வரேன். மிக்கி இங்கே வார், மிக்கி. அட.
கையா விட்டுட்டாருங்க, கையா விட்டுட்டாரு, கையா விட்டுட்டாரு.
பாரு பாருங்க ஒழுங்கா. ஓகே பாரு பாடு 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 பாடு. என்ன முழு ஓகே ரைட் தம்பி குட்டி அச்சா ஓகே நீங்க ஓகே பிள்ளைப்பா. அட அது வேற ரொம்ப நேரம் இல்லாம இப்போ நான் கதைக்குது. சரி ஓகே. அப்ப தம்பி குட்டிக்கு இந்த அச்சா சைக்கிள் வந்துருக்கு. சைக்கிள் உண்டு. சைக்கிள் ஓடுவீங்களா நீங்க? ஓடுவீங்களா சைக்கிள்? நீங்க ஓடுவீங்களா சைக்கிள்? ஓடுவீங்களா? குரு டெமிக்கு விரட்டு விட்டா பிள்ளை சும்மா குருன்னு பார்த்தா தம்பி குட்டி சைக்கிள் ஓடுவீங்களா நீங்க? ஓடுவீங்களா சைக்கிள்? இதுவும் பாடுமாடா தம்பி. பாரு பாருங்க அவன் பாடும். அந்த பாட்டு பார்த்தீங்க.
சரி.
ஓகேயா? ஓகே சைக்கிள் பிடிச்சிருக்கா? சைக்கிள் போடுவோமா? சைக்கிள் அப்புறம் போட்டு போனாங்களா? ரைட். இப்போ அப்பா அம்மா சொல்லுங்க.
அண்ணா.
எந்த அக்கா?
கஜானந்த அக்கா அண்ணா.
எங்க நிற்கணும்?
Germany.
German மட்டும் தான் நிற்கணும் அக்கா. அண்ணா வந்தது எல்லண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து.
அப்படி வந்து ஆமா இங்கே.
ஓ, நாங்கள் போவோம்.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Gajanan. Happy birthday to you. Ah, very good. சரி, எனி அழுங்க, எனி அழுங்க காணும். சரி.